வஞ்சி இவள் நெஞ்சில் மிஞ்சி போட்ட வாலிபனே. குறிஞ்சி மலரென பூத்த என் தேனை உறிஞ்ச வந்த உண்மை காதலனே. கொலுசு பாதங்களில் இளசு உன் ஜதியை கதியென ஆக்கிய என் கண்ணாளனே. மலர்முகம் கொண்டேன். காதல் நறுமணம் சிந்திக் காதலித்தேன். என் முகத்தின் அழகை வர்ணித்திடு. மணம் வீசும் என்னை தினம் மணந்திடு. புள்ளிமயில் தோகையை எனது கார்மேகக் கூந்தலாய் கொண்டேன். கார்மேகம் நுழைந்த கதிரவனாய் என் கூந்தலில் நுழைந்திடு. பருவ மழை என்பது கதிரவனாய் நீ என் கூந்தல் நுழைந்த போது கனமழையானது. வஞ்சி இவள் நெஞ்சில் மிஞ்சி போட்ட வாலிபனே. குறிஞ்சி மலரென பூத்த என் தேனை உறிஞ்ச வந்த உண்மை காதலனே. கொலுசு பாதங்களில் இளசு உன் ஜதியை கதியென ஆக்கிய என் கண்ணாளனே. ஷேக்ஸ்பியர் எழுதிய காதல் கவிதைகளின் தொகுப்பான காதலியே. வள்ளுவன் வடித்த இன்பத்துப்பாலின் வெண்மை வடிவமே. புலவரெல்லாம் புலம்பிய புதுமை காதல் கவிதைகளின் புத்துயிரே. ஓவியரெல்லாம் ஒன்றாய் வரைந்த வெளுக்காத உயிர் ஓவியமே. காதல் தேன் கூட்டை கட்டிடுவோம் ராணி தேனி, எனவே புறப்பட்டு வந்திடு காதலியே. மலைத்தேன் எனும் காதல் தேன் மகிமையானது. சவால் விடும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றிடுவோம். காதல் போராட்டத்தில் வெற்றி தொண்டர்களாய் ஆகிடுவோம். நம் கலியுக காதலும் புவி மீதினில் என்றும் பலிகடா ஆவதில்லை.